Could see what has happened in the cross.
நம்முடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய மாற்றங்கள் உண்டாக ஆரம்பிக்கிறது.
In that time, that big change is going to happen in our life.
சிலுவையிலே பாவ மன்னிப்பும் மீட்பும் என்கிற மாபெரும் பொக்கிஷங்கள் அங்கிருந்து பேசுவது மட்டுமன்றி,
In the cross, forgiveness, not only that,
குடும்ப உறவுகளையும் அதை குறித்த தேவ நோக்கங்களையும் திட்டங்களையும் குறித்து பேசுகிறது.
family relationship and the purpose, everything spoken in that place.
பாவம் இந்த உலகத்துக்குள்ளே பிரவேசித்த பொழுது மனித வாழ்க்கையின் எல்லா பகுதியையும் பாவம் பாதித்தது.
When the sin started entering into this world, into every person's life, in every area it started penetrating.
அவனுடைய ஆவியை பாதித்தது, ஆத்துமாவை பாதித்தது, சரீரத்தை பாதித்தது, இந்த உலகத்தை பாதித்தது, ஏன் மனித உறவுகளையும் அது பாதித்தது.
It spoiled the soul, bodies, spirit, the earth, the whole earth was spoiled by that.
எல்லா பகுதிகளிலும் பாவம் மனிதனுடைய வாழ்க்கையிலே பாதிப்பை ஏற்படுத்தியது.
In every nook and corner, this sin started giving trouble.
தேவனோடு உள்ள உறவு, சக மனிதரோடு இருக்கிற எல்லா பகுதியையும் அதை பாதித்தது என்பதை வேதம் நமக்கு சொல்லுகிறது.
It spoiled the relationship with God, a relationship with human in every area.
கல்வாரி சிலுவையானது எதெல்லாம் உடைந்து போனதோ, சிதைந்து போனதோ, தொலைந்து போனதோ, மறுபடியும் அந்த சிலுவையின் மூலமாய் தேவன் நமக்கு தீர்வை ஏற்படுத்தி இருக்கிறார்.
Calvary, which all has been spoiled, he brought it back to a right, nice thing, nice situation.
ஆகையினால் தான் இந்த சிலுவையை நாங்கள் மேன்மை பாராட்டுகிறோம்.
That is why we are proud about this cross.
வேதம் சொல்லுகிறது, சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாயிருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ தேவ பலனாயிருக்கிறது.
About cross, those who are perishing, it is something like a joke, but for us it is a strength.
Hallelujah.
Hallelujah.
அதுதான் நம்முடைய பலன், அதுதான் நம்முடைய வல்லமை, அதுதான் நம்முடைய மருந்து, அதுதான் வாசலாக இருக்கிறது.
That is our strength. That is our power. That is our medicine. That is our door.
சிலுவையின் மூலமாக தேவன் ஒரு மிகப்பெரிய பலத்தை கொடுத்திருக்கிறார்.
Through this cross, God has given a big thing.
சிலுவையை நாம் பார்க்கிற பொழுதெல்லாம் நமக்கு தேவனால் உண்டாகிற பலனை நாம் அங்கே பார்க்கிறோம்.
Whenever we could see the cross, we are getting the strength given by our Father.
ஆகையினால் தான் சிலுவை மரம் ரெண்டு பகுதிகளை நமக்கு பிரித்து காண்பிக்கிறது.
That is why the tree of cross is showing two portions.
ஒன்று, தேவனோடு மனிதனுக்கு இருக்கிற உறவை அது காண்பிக்கிறது.
One thing, it is showing the relationship which we have with God.
இன்று மனிதனோடு மனிதனுக்கு இருக்கிற உறவை அது காண்பிக்கிறது.
Another relationship with human beings it is showing us.
தேவனோடு இருக்கிற உறவு சரி செய்யப்படாமல் மனிதனோடு இருக்கிற உறவு ஒரு நாளும் சரியாக அமைவதில்லை என்பதை அது காண்பிக்கிறது.
If the relationship with our Father Jesus not made proper, I cannot make the relationship proper with human beings.
தேவனோடு சரியான நிலையில் நாம் இருக்கிற பொழுதுதான் நம்முடைய சக உறவுகளோடும் நாம் சரியான நிலையிலே நாம் வாழ முடியும்.
When we have something so proper with our Father, then only with our relationship with all others, we can also have proper thing.
பாருங்க, ஆதியிலே பாவம் இந்த உலகத்துக்குள்ளே பிரவேசித்த பொழுது அதுதான் அங்கே நடந்தது என்பதை ஆதியாகம புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் நமக்கு காண்பிக்கிறது.
On the starting when the sin penetrated, that's what has happened. It has been given in Genesis.
பாருங்க, அந்த பாவம் வந்து மனிதனுடைய வாழ்க்கையின் எல்லா பகுதிகளிலும் பாதிப்பை ஏற்படுத்தி இருந்தது.
See that sin in every portion of a human being, it's spoiled.
தேவன் குடும்பத்தை வடிவமைத்தார்.
He created the family.
குடும்பம் தேவனுடைய வடிவமைப்பு.
The family created by God.
குடும்பம் எவ்வண்ணமா இருக்க வேண்டும், எதற்காக என்ன நோக்கத்துக்காக குடும்பத்தை தேவன் கொண்டு வந்தார் என்கிற அடிப்படை அந்த பாவத்தின் பிற்பாடு எல்லாம் மாறி போனது.
How the family should be, everything got spoiled after the sin penetrating.
குடும்ப உறவுகளுக்குள்ளே பிரச்சனைகள் வர ஆரம்பித்தது.
The lot of problems started coming between the relationship within the family.
கணவன் மனைவி, பெற்றோர் பிள்ளைகள், சகோதர சகோதரிகளுக்குள்ளே எல்லா விதமான பிரச்சனைகளும் வர ஆரம்பித்தது என்பதை முதல் அதிகாரங்கள் நமக்கு சொல்லுகிறது.
Between husband and wife, father and children, and with the brothers and sisters, in every area the problem started occurring.
நீங்கள் ஆதியாகமத்தை வாசித்து கொண்டு போகிற பொழுது 6ஆம் அதிகாரத்துக்கு வரும் வரையிலும் அங்கே நடைபெற்றிருக்கிற எல்லா சீர்கேடுகளை நாம் பார்க்க முடிகிறது.
When you read the Genesis till up to 6th chapter, what are all the things happened you can see there.
உறவுகளை உதாசீனப்படுத்துவது,
Relationship being ignored.
உறவுகளின் பெருமதியை உணராது அதை அலட்சியம் பண்ணுவது.
The value of the relationship was not taken care.
Coin கொலை செய்த பிற்பாடு கர்த்தர் கேட்கிறார், உன் சகோதரனாகிய ஆபேல் எங்கே என்று கேட்கிறார்.
Cain, after killing Abel, God is asking, where is your brother Abel?
அவன் சொல்லுகிறான், நான் என் சகோதரனுக்கு காவலாளி ஒன்று கேட்கிறான்.
He's saying, do I need to protect him?
பாருங்க, அந்த பிற்பாடு அப்படியே போய் கொண்டிருக்கிற பொழுது
When that such thing is happening,
மனுஷன் உறவுகளை விட்டு பிரிந்து போகிறான்,
he is coming out of the relationship.
விட்டு விடுகிறான்.
He is giving up,
ஒருவருக்கு விரோதமாய் ஒருவன் எழும்புகிறான், கொலை செய்கிறான், ஒருவர் ஒருவர் தாக்குகிறான்.
raising up against others, killing others. He is attacking others.
அன்பில்லாத கனி இல்லாத எல்லா சீர்கேடுகளும் உள்ளே வந்தது.
Without love, without no fruit, all awkward things started coming in.
ஆதியாகமம் 6ஆம் அதிகாரத்திலே கர்த்தர் மனுஷனை பார்க்கிறார்.
Sixth chapter, Genesis, God is looking at man.
மனுஷன் மனுஷனாகவே இல்லை.
They are not like a human.
வேதம் சொல்லுகிறது, தாம் உண்டாக்கின மனுஷனுக்காக கர்த்தர் விசனப்பட்டார் என்று வேதம் சொல்லுகிறது.
The word of God says he is so sad creating man.
எந்த நோக்கத்துக்காக மனுஷன் உண்டாக்கப்பட்டானோ
For what purpose he has been created?
எல்லாவற்றையும் மனுஷன் இழந்தவனாயிருந்தான்.
Everything human being lost.
வேதம் சொல்லுகிறது, தேவனை மனிதன் உண்டாக்கின பொழுது அவருடைய சாயலிலும் அவருடைய ரூபத்திலும் உண்டாக்கினார் என்று சொல்லி.
The word says when he created the man, he created like him.
அந்த சாயலின் தன்மைகள் குணாதிசயங்கள் ஒன்றுமே இல்லாத நிலைமையிலே மனுஷன் மாறி போயிருந்தான்.
That kind of all such thing was lost in such a way the human was there.
இதுக்கெல்லாம் அஸ்திபாரமான காரணம் என்ன?
For the reason, the foundation for this is what?
தேவனோடு இருக்கிற உறவு ஐக்கியம் மனுஷனுக்கு கெட்டு போனது.
The relationship with our God spoiled.
அதைத்தான் பாவம் கொண்டு வந்தது.
That is what the sin brought.
சிலுவையிலே இயேசு அதைத்தான் சரி செய்கிறார்.
The God, Jesus, rectified that in the cross.
அவருடைய மரணத்தின் மூலமாக இழந்து போன உறவை மறுபடியும் தேவன் நமக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்.
Through his death, what all lost, he is bringing it back.
இழந்து போன மறுபடியும் உறவு நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது.
We received the relationship we lost once again.
அடுத்த கட்டமாக வேதம் சொல்லுகிறது, அந்த உறவு சரி செய்யப்பட்டதினாலே
Next, because that relationship was made right.
இந்த பூ உலகத்தில் இருக்கிற பந்தங்களோடு கூட தேவன் என்ன செய்கிறார்? உறவுகளை சரி செய்கிறார்.
On this earth, with all the relationship, he is making the relationship good.
ஒரு காரியத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
We have to understand one thing.
தேவனை நேசியாத ஒரு மனிதனால் உண்மையாக இருதயபூர்வமாக சகோதரனை நேசிக்க முடியாது என்பதை வேதம் சொல்லுகிறது.
A person who can't love our Father Jesus can't love truly the other brothers and sisters.
வேதம் சொல்லுகிறது, கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்பதாய்.
Word of God says, give, then it will be given unto you.
நாம் எதையெல்லாம் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளுகிறோமோ அதைத்தான் இந்த உலகத்துக்கு நம்மாலே கொடுக்க முடியும்.
What all we are going to receive from our Father Jesus, that alone we'll be able to give it to others.
ஆகையினால தான் வேதம் சொல்லுகிறது, தேவனோடு உறவாடாத ஒரு மனுஷனாலே சக மனிதனோடு உறவாட முடியாது என்பதை வேதம் காண்பிக்கிறது.
That is why the word says, anyone who don't have relationship with our Father Jesus can't have a good relationship with human beings.
எத்தனை பேருக்கு நான் சொல்லுகிறது புரிய ஆரம்பிக்கிறது?
How many of you are able to understand?
தேவனை நாம் நேசிக்கிற பொழுதுதான்,
When I love my Father Jesus, when I look at him, when I worship him, when I understand him,
அவரை பார்க்கிற பொழுதுதான், அவரை ஆராதிக்கிற பொழுதுதான், அவரை புரிந்து கொள்ள பொழுதுதான் இந்த உலகத்திலே மனுஷரை புரிந்து கொள்ள ஆரம்பிக்கிறோம்.
then I will be able to understand the human being.
அவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள ஆரம்பிக்கிறோம்.
I'll be able to understand all his things.
அவர்களுடைய இருதயத்தை புரிந்து கொள்ள ஆரம்பிக்கிறோம்.
I'll be able to understand his heart.
தேவன் எங்களை நேசிக்கிறார்.
Jesus is loving me.
தேவனுடைய அன்பு எங்களுக்குள்ளே கடந்து வருகிறது.
His love is flowing in me.
தேவனுடைய மன்னிப்பை நாங்கள் பெற்றிருக்கிறோம்.
I've received his forgiveness.
ஆகையினாலே இந்த உலகத்துக்குள்ளே போகிற பொழுது தேவன் நேசிக்கிற வண்ணமாய் அந்த மனிதனை நேசிக்க ஆரம்பிக்கிறோம்.
Because of that, when I get into the earth, the same way my Father Jesus loved, I am able to love them.
வாழ்க்கையில உடைந்து போய் சின்ன பின்னமான நிலையில் இருக்கிற மனுஷனை கண்ட பொழுது எங்கள் இருதயம் உடைகிறதே. ஏன் உடைகிறது?
When we could see a broken man, why we are being broken?
இந்த உலகத்தில் எத்தனையோ மனிதர்கள் கடினமான உள்ளத்தோடு இருக்கிறார்கள்.
How many in this earth, they are having a hard heart?
ஆனால் சாதாரணமான ஒரு நிலைமையிலே உடைந்திருக்கிற ஒரு மனுஷனை காண்கிற பொழுது நம்முடைய இருதயம் உடைகிறது.
But ordinarily, When we could see a broken man, my heart is being broken.
அவனுடைய பிரச்சனையை நம்முடைய பிரச்சனையாக எடுக்கிறோமே.
We are taking that problem as our problem.
ஏன் எடுக்கிறோம்?
Why we do that?
தேவ அன்பினாலே நாம் அதை செய்கிறோம்.
It is because of the love of our Father Jesus.
தேவனுடைய அன்பு எங்களுக்குள்ளாக வழிந்தோடுகிறது.
It is flowing through us, the love of Father Jesus.
Hallelujah.
Hallelujah.
அருமையானவர்கள், அதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
We should understand that.
கடந்த